தமிழ் சமூகத்தின் இளைஞர்கள் மீதும் மக்கள் மீதும் குழந்தைகள் மீதும் அக்கறை கொண்டுள்ள அண்ணன் velmurugan அவர்கள் ஆன்லைன் சூதாட்டம் வந்து மாணவர்கள், பெண்கள், படித்தவர்கள், அரசு அதிகாரிகள் இப்படி பல்வேறு தரப்பினர் ஆன்லைன் சூதாட்டத்தில் சிக்குண்டு இருந்தபோது சட்டமன்றத்தில் இதற்கான தீர்மானம் கொண்டு வந்து இந்த பிரச்சனைக்காக குரல் கொடுத்து அந்த தீர்மானத்தை ஆளுநருக்கு அனுப்பி வைத்து ஆளுநர் இதை பெருமுதலாளிகளுக்கு உதவி செய்யும் நோக்கோடு இதை கிடப்பில் போட்டார். மறுமுறை ஆளுநர் சட்டமன்றத்துக்கு வந்தபோது இந்த பிரச்சனையை எழுப்பி ஆளுநர் வெளியேறும் வரை குரல் கொடுத்து இந்த மக்களுக்காக தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிற நிற்கிறவர் அண்ணன் velmurugan அவர்கள். அவரோடு அவருக்கு அவர் கரம் வலுப்பெற நம்ம அவரோடு நிற்போம்.
உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.